உன்னை ஒன்னு கேட்க போற bangaru தாயே, உன் புகழ நாளும் பாட போற ஓங்காரினியே. உன்னை ஒன்னு கேட்க போற bangaru தாயே, உன் புகழ நாளும் பாட போற ஓங்காரினியே. கஞ்சி கலையும் எடுத்து வர bangaru தாயே, கஞ்சி கலையும் எடுத்து வர bangaru தாயே, இன்றும் காலமெல்லாம் துணை இருந்து காத்திடுவாயே, இன்றும் காலமெல்லாம் துணை இருந்து காத்திடுவாயே. உன்னை உன்னை கேட்க போற bangaru தாயே, உன் புகழ நாளும் பாட போற ஓங்காரினியே. பழவினை கரைய வேணும், குருவருள் நிறைய வேணும், தீவினை தீர வேணும், திருவருள் நிலைக்க வேணும். அதர்வன காளி உன்னை அபயம் என்றடி பணிந்த, அதர்வன காளி உன்னை அபயம் என்றடி பணிந்த, அக்னியை ஏந்தி வந்தோம் தாயே நீ ஏற்றருள்வாய். தூரத்தில் பூத்தவளே நீதானம்மா, பூவுலகில் அவதரித்த பங்காரம்மா, அம்மாடி உனையன்றி துணையேதம்மா, பார்த்தாலே கண் பார்த்து கரையேற்றமா. நிலமெல்லாம் செழிக்க வேணும், நிம்மதியா வாழ வேணும், ஒரு நீ நிறைய வேணும், உள்ளமெல்லாம் மகிழ வேணும். கலையத்தை தலையில் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து, கலையத்தை தலையில் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து, கஞ்சியதை வார்க்க வந்தோம் தாயே நீ.
அம்மாவுடைய வாக்கு கேட்டு நூற்றி எட்டு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அம்மா எதற்காக அவதாரம் எடுத்தார்களோ, எதற்காக தன் திருமேனி கொண்டு கஷ்டப்பட்டாங்களோ, அந்த ஆன்மீகத்தை வளர்த்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினச்சதை இந்த வியாழக்கிழமை வழிபாடு மூலம் இது செய்ய வந்துள்ள அனைத்து சக்திகளுக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுகளும். ஏன்னா அவங்க சிந்தனை வேர்வை வீணாகக்கூடாது. மன இருட்டு, புழுக்கம், வேதனை, கஷ்டம், இதையெல்லாம் ஆன்மீகம் என்ற ஒரு திறவுகோல் கொண்டு, சாவியை கொண்டு பூட்டை உடைக்க வந்துள்ள திண்டுக்கல் சக்தி அனைவருக்கும் பாராட்டுக்களும் நன்றி. உங்களுடைய ஆன்மீக பணி காலையில் அம்மா இருக்கிறாங்கன்னு கொண்டு வந்தீங்க பாருங்க அந்த சீரு, அதுதான் உண்மையான குரு பக்தி. அதை கை தட்டணும்.
அம்மா இருந்தாங்கன்னா இருக்கிறாங்க, ஆனால் பெருமை கொள்வாங்க. நான் வளர்த்த பிள்ளைகள் நன்றி உள்ளவங்க, நான் இருக்கிறேன்னு நம்பி வந்திருக்காங்க அப்படின்ற உங்களுடைய பக்திக்கு ரொம்ப தமிழ்நாந்து சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எவ்வளோ தூரம் அப்படியே த தண்ணீர் நீத்தா போல் ஆயிடுமோ, அது இல்லை. திண்டுக்கல்லிருந்து அந்த பூட்டு போல் நல்ல உறுதியோட பாதுகாப்பு அம்மா தான் ஓடி வந்திருக்கீங்களே, உங்களுக்கு இன்னொரு முறை கைத்தட்டல். எங்களுக்கு வேற யாருமே கதி கிடையாது, இந்த குரு அம்மா தான் கதி அப்படின்னு ஓடி வந்திருக்கீங்க. அதுக்கு அம்மா எல்லா கதவுகளையும் உங்களுக்கு திறந்து விட்டு வாய்ப்புகளை அள்ளி தருவா.
ஏற்றருள்வாய். உன்ன ஒன்னு கேட்க போற bangaru தாயே, உன் புகழ நாளும் பாட போற ஓங்காரினியே. மழை வளம் பெருக வேணும், மனக்குறை நீங்க வேணும், தொழில் வளம் சிறக்க வேணும், தருமம் தழைக்க வேணும். பக்தியுடன் கூடி வந்து பொன்னான பதம் பணிந்து, பக்தியுடன் கூடி வந்த பொன்னான பதம் பணிந்து பலாபிஷேகம் செய்தோம் தாயே நீ ஏற்றருள்வாய்.
பூரத்தில் பூத்தவளே நீதானம்மா, பூவுலகில் அவதரித்த பங்காரம்மா, அம்மாடி உனையன்றி துணையேதம்மா, ஆத்தாளே கண் பார்த்து கரையேற்றம்மா.
உன்ன ஒன்னு கேட்க போற bangaru தாயே, உன் புகழ நாளும் பாட போற ஓங்காரினியே. கஞ்சி கலையோ எடுத்து வார bangaru தாயே, கஞ்சி கலையோ எடுத்து வார bangaru தாயே, இன்றும் காலமெல்லாம் துணை இருந்து காத்திடுவாயே, இன்றும் காலமெல்லாம் துணை இருந்து காத்திடுவாயே. உன்ன உன்ன கேட்க போற bangaru தாயே, உன் புகழ நாளும் பாட போற ஓங்காரினியே.
ஆங்காரி ஓங்காரி ஆதிசக்தி திரிசூரி, அழகு மேல் மருவூரில் அமர்ந்திருக்கும் வையாரி.
ஆங்காரி ஓங்காரி ஆதிசக்தி திரிசூலி, அழகு மேல் மருவூரில் அமர்ந்திருக்கும் ஒய்யாரி.
புற்றாகி புகழாகி வந்தவளே, பாம்பாகி வேம்பாகி நின்றவளே, புற்றாகி புகழாகி வந்தவளே, பாம்பாகி வேம்பாகி நின்றவளே.
bangaru சுயம்பாக இருப்பவளே, bangaru சுயம்பாக இருப்பவளே, பார்ப்புகழ மருவூரில் நிலைத்தவளே, எங்கும் நிறைந்தவளே.
ஆங்காரி ஓங்காரி ஆதிசக்தி திரிசூலி, அழகு மேல் மருவூரில் அமர்ந்திருக்கும் ஒய்யாரி.
கோபாலருக்கும் மீனாம்பிகைக்கும் தவ கொழுந்தாய் பூமியில் அவதரித்து பாலகனாய், ஆசிரியராய், குருவாய், அம்மாவாய் ஆன மருவூர் மகானின் அற்புதங்களை, சித்தாடலை, திருவிளையாடலை எடுத்து கூற ஒரு யுகம் போகாது. எங்கள் தாத்தா ஆரம்ப காலம் முதல் அம்மாவின் தொண்டர். என் தாயின் உயிரை அம்மா காப்பாற்றி தந்திருக்கிறார்கள். நான் பிறந்து நாற்பது நாளில் முதல் இருமுடி மாலை சுமந்து மருவூர் மண்ணிற்கு சென்றேன். சென்ற வருடம் மார்ச் பன்னெண்டாம் தேதி அம்மாவின் அருளாசி கிடைத்தது. அம்மாவின் அருள் நிலையை அருகில் இருந்து கண்டேன். ஆசி உண்டு, அருள் உண்டு, படிப்பு உண்டு என்று அம்மா எனக்கு கூறினார்கள். அம்மா ஓங்காரத்தில் கலக்கும் முன்பு, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பு என் கனவில் அம்மா வந்தார்கள். அம்மா அப்ப சூரிய வெளிச்சம் போல் வந்து என்னை அழைத்து வருகிறார்கள்.
நானும் பாட போற ஓங்காரினியே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.